வந்து சாதமும் வெண்டைக்காய் வறுவல் மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறேன். ஏன்னா நேற்று வச்ச ரசம் இல்லாமல் இருக்குது. ஓகேவா? அதனால தான் லேட்டாக சமையல் ஆரம்பிக்கிறேன். ஓகே, வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு முதல்ல இது வந்து நேற்று வத்தல் வறுத்துட்டு அந்த அந்த பாத்திரத்தில் எண்ணெயாக இருக்கு இல்லையா, அதனால் அதுலேயே செஞ்சிடலான்னு அதை எடுத்து வச்சுருக்கேன். இது ரசம், நேற்று வச்ச ரசம் இருக்குது, அதனால் அதை விட்டுட்டேன். ரசமும் தயிரும் தான் இன்னைக்கு மத்தியானத்துக்கு. இது வெண்டைக்காய் வறுவலுக்கு வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கேன். வெண்டைக்காய் ரொம்ப சீப்பாக இருக்குது. எவ்வளோ? அரை கிலோ எவ்வளோன்ட்டு வாங்கினோம்? 30 ரூபாயா?
30 ரூபா.
நம்ம இந்தியன் ருபீஸில் வெறும் 30 ருபீஸ் தான் இது அரை கிலோ வெண்டைக்காய். இது செஞ்சால் கொஞ்சமாயிடும் இல்லையா? காய்கறி தானே நிறைய சாப்பிடணும்னு சொல்கிறாங்க சாதத்தை விட. முதல்ல எண்ணெயில் வெண்டைக்காயை வந்து நல்லா சுருளை வதக்கி வைக்கணும், அப்போதான் இல்லாமல் இருக்கும். நான் மத்தியானம் செய்ய போகிறேன் வெண்டைக்காய்னா காலையிலேயே கழுவி எடுத்து வச்சிருவேன். ஏன்னா ஈரத்தோட நறுக்கணும்னா குழ குழன்னு நறுக்கிறதுக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும் நூல் மாதிரி இல்லையா? அதனால காலையிலே கழுவிட்டு தொடச்சி, ஐயோ முதல்ல வெண்டைக்காயை மட்டும் போட்டு வறுத்துக்கணும், நல்லா வதக்கிட்டு போகணும். இது வதங்க வதங்க அப்படியே ரொம்ப கொஞ்சமாக வந்துடும். மோஸ்ட்லி நான் வந்து 1/4 கிலோ தான் செய்வேன். காய்கறி விலை கூட இருந்துச்சுன்னா 1/4 கிலோ தான் எங்கள் 3 பேருக்கு அளவு. 1/4 கிலோ காய்கறி தான் வாங்கி செய்வேன். ஏன்னா இப்போல்லாம் காய்கறி வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. எங்கள் இப்போ இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எங்கள் ஏரியாவில் வந்து டைரக்டாக விவசாயிகளே வந்து மார்க்கெட்டில் வந்து விற்கிறாங்க இல்லையா, உழவர் சந்தை மாதிரி. அதில் வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது காய்கறி எல்லாம் ரொம்ப சீப்பாக இருக்குது. நான் ஏதாவது ஒன்று வாங்கணும்னு போயிட்டு 10 காய் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒவ்வொரு வாரமும் இத்தனைக்கும் அவ்வளோ சீப்பாக 20 ரூபா 30 ரூபாய்க்கு தான் விற்கிது. நான் வந்து ஒவ்வொரு வாரம் சந்தைக்கு போனால் மினிமம் 500 ருபீஸ் செலவு பண்ணுறேன்.
அப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது வந்து இந்த பார்த்தீங்களா, நேத்தி வாங்கினோம்ல, மீஷோவில் வாங்கின இது கொஞ்சம் பெரிய சைஸ் கப்புன்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து கஞ்சி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து என்ன கஞ்சி, சம்பா கோதுமை ரவா இருக்கு இல்லையா, அதில் வந்து கஞ்சி போட்டு அதில் பாலும் உப்பும் தான் போட்டிருக்கேன், வேற ஒன்றுமே போடல. இது வந்து சமையல் ரெடி ஆகுற வரைக்கும் பசி தாங்குன்றதுக்காக இது வந்து கொஞ்சம் 2 பேரும் குடிச்சுப்போம், நானும் எங்கள் ஹஸ்பண்டும். பாருங்க, நாங்கள் சாப்பிடவே 3 மணி ஆயிடுது டெய்லி. நல்லா வதங்க விடுங்க, வதங்கட்டும். மூடி வைக்க வேண்டாம், இப்படியே திறந்தே இருக்கட்டும். வறுவலுக்கு வந்து இந்த மாதிரி இந்த சைஸ்ல நறுக்குனா போதும் வறுவல் பண்றதுக்கு.
கஞ்சி கொஞ்சம் தண்ணியாக இருக்கோ இன்னும் கொஞ்சம்.
மேலே தண்ணியாக இருக்குது, உள்ள அடியில் அப்படியே இருக்கும்.
நீங்கள் ஸ்பூனை வச்சு கலக்கிக்கோங்க. ஸ்பூனை வச்சு எடுத்து அந்த இருக்குல்ல பெரிய ஸ்பூனு, அதை வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கஞ்சி அது மாதிரி அந்த நூல் மாதிரி வருது இல்லையா, குழ குழன்னு, அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு என்னமோ ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. சில பேர் புளி தண்ணி ஊற்றுங்கன்னுவாங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒன்றும் அதெல்லாம் செட் ஆகலை. நான் அதெல்லாம் செஞ்சு பார்த்தேன், அப்படியெல்லாம் வராமலாம் இல்லை. என்ன பண்ணாலும் அந்த மாதிரி ஆகுது. சின்ன பிள்ளைகளெல்லாம் எனக்கு இந்த மாதிரி வர்றது வந்து அருவருப்பாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வயசாக ஆக தான் ஓ இதெல்லாம் நல்லது தான் உடம்புக்கு அப்படின்னு இப்போ தான் காய்கறியே நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். வெண்டைக்காயில் நான் ஒன்றுமே போடல, அது வெறும் எண்ணெயில் அது வதங்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். இந்த கொழகொழப்பு தன்மை இருக்குது. அதில் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், தக்காளி பழமாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை போடுவோமா, அதையும் போட்டு வதங்கிக்கிட்டோம் நல்லா. இல்லை ஒரு சொட்டு கூட தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது வெண்டைக்காயில்.
நான் சொல்கிற இந்த டிப்ஸ் எல்லாம் சமையலே தெரியாத பிள்ளைங்களுக்காக தான். சமையல் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு நான் பேசலை. ஏன்னா நானே அரைகுறை தான், எனக்கே ரொம்பலாம் ஒன்றும் சமையல்லாம் வராது, தெரியாது. நானும் இப்போ தான் கற்றுக்கிறேன் நிறைய விஷயங்களை. சமையலே சுத்தமாக தெரியாத பிள்ளைங்களுக்காக தான் நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸு. சமையல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்னை திட்டிக்கிட்டு இருக்காதீங்க, இதெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றியா அப்படின்னு. ஓகேவா? இந்த மைக் வாங்கினேன், அது எந்த மூலையில் இருக்குன்னு தெரில. அதை வாங்கி அதை முதல்ல லைட்டிங் ஓகேயா? எப்படி இருக்கு லைட்டு? நல்லா இருக்கா? வெண்டைக்காயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போடுறேன். மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள். இதே தான் சாம்பாருக்கு, புளிக்குழம்புக்கு, மீன் குழம்புக்கு எல்லாத்துக்கும் நான் போடுற ஒரே பொடி இதுதான். இதில் வேறு ஒன்றுமே நான் கலக்கலை. உப்பு காரம் எல்லாமே நான் குத்து மதிப்பாக தான் போடுறேன். அது செஞ்சு செஞ்சு இந்த அளவு போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு இதில். இன்னும் நான் உப்பு போடல, இதில் இனிமேல் தான் உப்பு போட போகிறேன்.
உப்பும் போட்டாச்சு, போதும். தக்காளியை நான் போடுறேன். ஒரு போன வாரத்துலேருந்து ஒரு புதுசாக ஒரு குட்டி பாப்பாவை வந்து நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அந்த பாப்பா வந்து சமையல் செஞ்சு காமிக்குது. லட்டு பாப்பாவா, அது என்ன பேர், அந்த சேனல் பேர் எனக்கு தெரியல, மறந்துட்டேன். ஒரு குட்டி பாப்பா, அழகாக இருக்கும். ஒரு 3-4 வயசுக்குள்ளே தான் இருக்கும், சின்ன குழந்தைக்கு. அது வந்து சொல்லுது, சமையல் செய்து சூப்பராக கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லும். அழகாக சொல்லுது அது. நான் அந்த பிள்ளையோட வீடியோவுக்கு வந்து நான் அடிக்ட் ஆகிட்டேன். டெய்லி ஏதாவது ஒரு வீடியோவாவது அந்த பாப்பாவோட வீடியோவை நான் பார்க்கறது. அழகாக பேசுது. எங்கள் பாப்பாலாம் சின்ன பிள்ளையா இருந்தப்ப யூடியூப்லாம் இல்லையே, அப்போல்லாம் ஒரு 18 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி அப்பயே இருந்துச்சுன்னா நான் எங்கள் பாப்பாவை வச்சு நானும் அந்த மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். அதை வச்சு சமையல்லாம் செய்ய சொல்லி அவங்கெல்லாம் அழகாக பேசுகிறப்போ வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அந்த மாதிரி மொபைலும் இல்லை அப்போ 2004-5 எல்லாம். யூடியூபும் அந்த அளவுக்கு பிரபலம் இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் இல்லையா? எனக்கு அப்பெல்லாம் ரொம்ப நான் யூஸ் பண்ணவே இல்லை. சாதம் ரொம்ப போட்டு அழுத்தி கிண்டக்கூடாது, லேசாக தான் அப்படி பரட்டி பரட்டி விடணும். புரியுதா? லேசாக தான் பரட்டணுமே தவிர அழுத்தி அமுக்கக்கூடாது வெண்டைக்காயை, இல்லாட்டி குழ குழன்னு ஆயிடும்.
இது ஒரு பக்கம் தான் இதுக்கு இந்த எண்ணெய் சட்டி காது இருக்குது, ஒரு பக்கம் கிடையாது. இது வந்து எங்கள் மாமியார் யூஸ் பண்ண எண்ணெய் சட்டி. நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேனான்னு தெரியல. அவங்க யூஸ் பண்ணது அந்த பாத்திரத்தில் நான் செய்கிறேன். இதெல்லாம் கிட்டத்தட்ட 40-50 வருஷத்துக்கு முந்தின பாத்திரமா இருக்கும். சாதம் வெந்துருச்சு, நான் வடிக்க போகிறேன். சாதம் வடிச்சிட்டு வரேன். நீங்கள் அங்கே சிங்கப்பூர்ல இருந்தப்போ ஒரு கிளிப்பு ஒன்று போடுவீங்களா சாதம் வடிக்கிறதுக்கு பாத்திரத்துக்கு?
ம்.
அது எந்த கிளிப்பை இப்படி போடுவீங்க?
சாதாரண நான் ஆஃபீஸில் உள்ளது.
அதை வச்சா போடுவீங்க?
ஆமாம்.
ஓகே, சாதம் வடிச்சிட்டு வந்துட்டேன். சாதம் வடிச்சாச்சு. வெண்டைக்காய் எந்த நிலைமையில இருக்குன்னு பார்ப்போமா? இதை திறக்கும் போது ரொம்ப கவனமாக திறக்கணும், இல்லாட்டி கையில் ஆவி அடிச்சிடும்.
காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏன்னா வெள்ளையாக இருக்குது. பார்ப்போமா? இனிமேல் மூடி வைக்க வேணாம், அப்படியே திறந்தே வச்சு இதை வந்து வெண்டைக்காய் பொரியலும் ரொம்ப பொறுமையாக செய்யணும். இது வந்து அப்படியே கிறிஸ்பியாக வரத்துக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இதை நான் வாயில் போட்டு பார்த்துட்டு உப்பு காரம் வேணும்னா சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, போதும். ரொம்ப காரமாயிடக்கூடாது. நான் போய் சமைச்சு முடிச்சதெல்லாம் டேபிளில் வச்சுட்டு வந்துடுறேன். இது வெந்துட்டு இருக்கட்டும் வெண்டைக்காய்.
வாஷிங் மிஷின் ஓடி நின்றுடுச்சா?
ம்.
துணியெல்லாம் எடுத்தாச்சா? நான் கொண்டு எல்லாத்தையும் தெருவில் தான் காய போடணும், பெட்ஷீட்லாம்.
லைட்டாக தூள் அப்படியே பலம்.
உப்பு கம்மியாக இருந்தால் கூட பரவாயில்ல. எங்கள் ஹஸ்பண்டுக்கு கொஞ்சோண்டு டேஸ்ட் பார்க்க கொடுத்தேன். அவங்க உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கொஞ்சமாக உப்பு போடுறேன்.
அவ்வளோதான். நான் வெண்டைக்காய் மட்டும்தான் கொண்டு போய் இதில் வைக்கணும், டைனிங் டேபிளில் வைக்கணும் சாப்பாடை. மிச்சம் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் வச்சாச்சு. கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்படியே ஸ்டாண்டை திருவி விட்டுட்டேன் டக்குன்னு, அதான் பேலன்ஸு இப்படி சாஞ்சிருச்சு. ஸ்டாண்டோட அந்த இதை திருவுன பாருங்க, அப்படியே டக்குன்னு சாஞ்சிருச்சு. போதும்னு நினைக்கிறேன். தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா தேங்காய் துருவலை வந்து கடைசியாக தூவி விடலாம், இல்லைன்னா இப்படியே விட்டுடுங்க. போதும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறேன். முடிச்சுட்டு அந்த சூட்லேயே அது கொஞ்ச நேரம் அப்படியே கிறிஸ்பியாக ஆகட்டும். அவ்வளோதான், எங்களோட மத்தியான சமையல் முடிஞ்சுது. பாய் பாய். நான் நெட்டை ஆஃப் பண்ண போகிறேன். பாய்.